உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா, ஸ்பெஷலா, மோர் தென் ஸ்பெஷலா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். இதெல்லாம் எனக்கு செட் ஆகுமா, செட் ஆகாதா, நம்பலாமா, நம்பக்கூடாதா, அதெல்லாம் தாண்டி ஏதோ டைம் பாஸ் ஆகுது, ஏதோ அந்த அம்மா சொல்லுது இப்படின்ற மாதிரியே கேட்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களே. ஏன்னா புதன்னாலே அப்படித்தான், அதுவா இதுவா, டாவா டியா, டாங்க டிங்க டியே டாயா அப்படி இப்படின்ட்டு மென்டலியும் அப்படியே ஒரு மாதிரி டைலமாவா யோசிச்சுட்டு அடுத்தவங்களையும் யோசிக்க வச்சுட்டு நம்ம தெளிவா இருப்போம். அதுதான் வந்து இருக்கிறதுலே ஸ்பெஷல். எப்பயுமே புதன் அப்படின்னு சொன்னாலே வந்து பயங்கரமான நகைச்சுவை, பயங்கரமான அறிவு, புத்திசாலித்தனம். நான் எப்பயுமே மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய அப்படின்னு சொல்லுவேன் மிதுனத்துக்கு. ஆனா அந்த மிதுனத்தோட ஓனரே யாருன்னா மிஸ்டர் புதன், உங்களுடைய நட்சத்திரநாதன். எப்பயுமே இந்த ஆயில்யம், இந்த கேட்டை, இந்த ரேவதி, இது மூணுக்குமே ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர் இருந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, அடுத்து வரக்கூடிய எபிசோட்ல அதுக்கான இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட செப்டம்பர் மாதம் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் என் வாழ்க்கையில் நடக்க போகுது, ஓகேவா ஓகே இல்லையா, இருக்கிற நான் லிஸ்ட் போட்டு வச்சுக்கிறேன். நடக்காட்டி அடுத்த தடவை கீழே கமெண்ட் போட்டாவது நான் வந்து என்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து விடுவேன் என்று பேனா பேப்பரோடு உட்கார்ந்திருக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களே, ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு விஷயம் நம்ம இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு, கிரகங்கள் என்ன மாதிரியான வலுத்தன்மையில் இருக்கிறார்கள், எந்த தசா புத்தி ஓடுது, தசாநாதன் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார், யாருடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறார் என்பதை பொறுத்து அதெல்லாம் வந்து நம்ம அக்யூரேட்டா தீர்மானிக்க முடியும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக நம்ம பலன் எடுக்கும் போது இந்த தடவை நான் ஒரு வார்த்தை சொன்னேன், மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பர். அதை விட எக்ஸ்ட்ராடினரியா யாருக்கு இருக்க போகுதுன்னா ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் செப்டம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா புதன் இந்த தடவை உட்கார்ந்துருக்கிற பிளேஸே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு நட்சத்திரநாதன் ரெண்டாம் வீட்டில் அமர்தல், ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்ததை விட மிகச்சரியான ஒரு ராஜயோகம் ஏதாவது இருக்குமா? ம்ஹும். ஆனா என்ன, மிஸ்டர் கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். அது மட்டும்தான். முதல் ஒரு பதினைந்து நாட்களுக்கு தேவையில்லாத நீங்களா, ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது வருமானம் சார்ந்து, ரெண்டாம் இடம் என்பது குடும்பம் சார்ந்து, ரெண்டாம் இடம் என்பது சிந்தனை சார்ந்து, கண்ணு பல்லு இதெல்லாம் ரெண்டாம் இடம் தான். ஸோ இந்த தடவை என்ன ஆகும்னா முகமெல்லாம் ரெண்டாம் இடம் தான். ஓகேவா? அப்ப இந்த தடவை என்ன ஆகும்னா உங்க வயதுக்கு ஏற்ப அகில நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் இதை பத்தியான ஒரு கவலை மேலோங்கும். திடீர்னு எனக்கு நிறைய முடி கொட்டுதோ, திடீர்னு எனக்கு வந்து முகத்துல ஏதோ பிம்பிள்ஸ் வந்துருச்சோ, திடீர்னு எனக்கு ஏதோ பல்லு வலிக்குதோ, திடீர்னு எனக்கு கண்ணு ஏதோ பிரச்சனையாகுதோ அப்படின்ற மாதிரி இந்த கண்ணு பல்லு பிரச்சனைலாம் கேது அங்க உட்காந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த ஒரு மாதிரியா எனக்கு வந்து அழகு கம்மியாயிடுச்சோ, திடீர்னு அப்படி ஆயிட்டேன்னு இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி தாக்கத்தையும் அங்க இருக்கக்கூடிய கேது கொடுப்பாரு. அங்க இருக்கக்கூடிய சூரியன் உங்களோட முடியெல்லாம் கொட்ட வைப்பாரு, இந்த எல்லா வேலையும் பண்ணுவார். அட போங்க மேடம், ஏற்கனவே அப்படிதான் இருக்குன்னா சூப்பர், கிரகம் சூப்பரா வேலை செய்து நீங்க அதுல ஆக்டிவேஷன்ல இருக்கீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். ஓகே, இது வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி. நார்மலா என்ன விஷயம் எதிர்பார்க்கலாம்னா, இரண்டாம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் தான். அதை தாண்டி மூன்றாம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமரப்போறார் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம். வாவ், விபரீத ராஜயோகம். என்ன கேட்டா அவ்வளோ நல்ல டைம் பீரியட். அதுவும் நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கி உட்காந்துருக்காரு, கூடவே வந்து இரண்டாம் வீட்டு அதிபதியோடு உட்காந்துருக்காரு. ரெண்டு மூணு கனெக்டிவிட்டி கிடைக்கவே கிடைக்காத ஒரு விஷயம். ரெண்டாம் இடம் மூணாம் இடம் கனெக்ட் ஆகுதுன்றது வருஷத்துக்கு ஒரு தடவை இயல்பாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலுமே இந்த தடவை எஸ்பெஷலி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ஜாப் சேஞ்ச் ஓவர் கிடைக்க போயிருது. நிறைய வருமானம் அப்படின்ற இடத்துல பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வருமானத்தை நீங்க வந்து ஃபேஸ் பண்ண போறீங்க. ஏன்னா புத ஆதித்ய யோகத்தோடு இயங்கக்கூடிய ஒரு நட்சத்திரநாதன் அமைப்பு. ரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் இணைந்து ஒரு விஷயம் செய்தல் அப்படின்றதே ஒரு பயங்கர வலு சேர்க்கக்கூடிய தன்மை. ஆயில்ய நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆகும்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ரெண்டாம் இடம் அப்படின்றதே நான் சொல்ற மாதிரி குடும்பத்திற்காக வருமானத்திற்கு வருமானத்தை வரவழைக்க வைக்கக்கூடிய இடம் தான் ரெண்டாம் இடம். இப்போ செப்டம்பர் மாசம் வருமானத்தை வரவழைக்கக்கூடிய இடத்துல கேது வந்து உட்கார்ந்துருக்கும் போது ஏதோ ஒரு வருமானத்துல ஒரு சின்ன தடை, இல்லை சின்ன தொய்வு, இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எனக்கு ஒரு நான் இவ்வளோ ஒரு சம்பளம் வரும்னா அதுல கொஞ்சம் கம்மியா வருது, இல்லை மாத சம்பளம் தினமுமே ஒழுங்கா வந்தாலுமே அதுல ஏதோ ஒரு பிடித்தம், இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ன்ற மாதிரி கொஞ்சம் முதல் பதினைந்து நாட்களுக்கு செப்டம்பர் மாதம் முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியலான ஒரு சின்ன ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களில் சில சில தடைகள் உண்டாகலாம். ஓகே, ஆனா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சின்ராசை கையில பிடிக்க முடியுது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய யோகமான விபரீத யோகமான காலகட்டமாகத்தான் இருக்கிறது ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு. அல்டிமேட்டா இருக்குங்க. வாய்ப்புகள் வாசப்படியை வந்து தட்டுன்னு கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு வந்து இந்த தடவை தட்டாது, கொட்டும். இந்தா இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோன்ற மாதிரி செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டி யோகம், மிகப்பெரிய வாய்ப்புகளை குவியக்கூடிய நேரம். நிறைய கம்யூனிகேஷன். ஏன்னா மூணாம் இடம்னே கம்யூனிகேஷன் ஸ்கில். நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். மூன்றாம் இடம்ன்ற டிராவல், மூன்றாம் இடம்ன்ற தொலைதூர பயணம், மூணாம் இடம்ன்றது தைரிய வீரிய விஜயஸ்தானம். அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் போய் நட்சத்திரநாதன் அமர்ந்து இரண்டாம் வீட்டு அதிபதியோடு அமரும்போது உங்க வேலைக்காக நீங்க சில அலைச்சல் அனுகூலத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. வேலைக்காக, உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய வருமானத்திற்காக சில சில கம்யூனிகேஷன் ஸ்கில்ல இன்க்ரீஸ் ஆகும். நிறைய கான்டாக்ட் கிடைக்க போகுது. நிறைய வந்து நல்லவைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆஹ் மூல திரிகோண வீடு அது புதனுக்கு இல்லையா? நட்சத்திரநாதனுடைய மூல திரிகோணம். எப்பயுமே இந்த மூல திரிகோண வீட்டுக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்கு. இந்த மூல திரிகோண வீட்டுல வந்துட்டு அமரக்கூடிய இந்த புதன் நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, அது நமக்கு வரக்கூடிய வீடும் மூன்றாம் வீடாக இருக்கும்போது வாவ் சூப்பர். ஏன் மற்ற ராசிக்காரங்களை விட கடகராசியில இந்த ஆயில் நட்சத்திரம் இவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படின்னா நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ராசிநாதனுமே அமை ஆரம்பிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விருச்சகத்துல இருந்தா ஆரம்பிக்குது. அதுவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இடத்துல இருந்தா ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா வேலை குறித்த கவலைகள் மாறப்போகுது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வேலைக்கான கவலைகள் அதிகரிக்க போகிறது, அவ்வளவுதான். ஸோ அதனால என்ன சொல்றேன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அமைதியாக சின்சன் மாதிரி இருந்துருங்க. நீங்களா எதையாவது கவலைப்பட்டு நீங்களா எதையாவது ஒரு முடிவெடுத்து நீங்களா ஏதாவது யோசிச்சு ஏதாவது செஞ்சீர்களே ஆனால் கிரகம் பிம்பிளிக்கா பிளாடின்னு சொல்லிட்டு போயிடும், அப்புறம் இருக்கிறதும் போச்சுன்ற மாதிரி கவலைப்பட வேண்டியிருக்கும். அதனால ஆயில நட்சத்திரக்காரங்க யாராவது வேலையை விடணும்னு தாட்ல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த நேரத்தில் கட் பண்ணிடுங்க. இல்ல வேற வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா புதிய அப்பாயின்மெண்ட் வந்தப்புறம் இருக்கிற வேலையை விட்டுட்டு போங்க. இதெல்லாம் கேது அந்த இடத்துல உட்கார்ந்து உங்களை இண்டிகேட் பண்ணுவார். இந்த பக்கம் ராகுவோட அமைப்புமே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆஹ் தேவையில்லாத வீண் கலக்கத்தை, வீண் பயத்தை, ஒரு மாதிரியான வெளியில சொல்ல முடியாத ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு இடத்துல அது பொறாமன்னு சொல்ல வேணாம், ஒரு ஆதங்கம்னு சொல்லலாமா, அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள் அடுத்தவர்களை பார்க்கும்போது சில சில அங்காய்ப்படையறதுக்கான தன்மையெல்லாம் உண்டாக்கிவிடும். இது கேது ராகுவும் பண்ணக்கூடிய வேலை. இதுல இருந்து மீண்டு வந்துட்டீங்கன்னா அயில் நட்சத்திரக்காரங்க அடுத்த அடி வைக்கிற அடியெல்லாம் விஸ்வரூபம் தான். இல்லைன்னா இந்த இடத்துல அப்படியே சுத்தி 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 ஐ நான் உனக்கு வேலை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி கேது என்ன பண்ணுவாரு, அவர் வேலையை செவ்வனே செஞ்சுட்டு போயிடுவார். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி கிரகங்களை கையாளக்கூடிய தன்மை தெரிந்து விட்டதுனால் அவன் தான் பெஸ்ட் தான். விதியை மதியால் வெல்லலாம்னா அறிவால் இல்லை, மதின்ற சந்திரனை வைத்துக் கொண்டு வெல்லலாம். இதைத்தான் வந்து நம்மளுடைய ஞானிகள் சொன்னார்கள். அப்ப எப்பேற்பட்ட விதியாக இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திர அமைப்பை வைத்துக் கொண்டு உங்களால் அதை மாற்றக்கூடிய வல்லமையை இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதனால அயல் நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எடுத்து வைக்கக்கூடிய அடியெல்லாம் அடுத்த முன்னேற்றத்திற்கான இலக்கிற்கான அடியாகத்தான் இருக்க போகிறது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரானரியா இருக்கு, சொல்லவே முடியல, அவ்வளவு சந்தோஷம். நட்சத்திரநாதன் நல்லா இருக்கான், ராசிநாதன் நல்லா இருக்கான், ராசிநாதன் வீட்டுல அமரக்கூடிய பிளானட் சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்காரு. எந்த இதுவுமே இல்லாம வந்து கூட அமர்ந்திருக்கிற முயற்சி, எடுக்கிற முயற்சி எல்லாம் சக்சஸ், செய்யற வேலையெல்லாம் சக்சஸ். நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதே மாதிரி மூன்றாம் இடம் தான் பாராட்டுகள் குவியக்கூடிய இடம். நிறைய பாராட்டு, நிறைய பரிசு, திடீர்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு யோகம் கிடைக்கிறது, இதெல்லாம் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக சத்தியமா நடந்தே தீரும். ஒரு சின்ன கிஃப்டாவது உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பேனாவது கிடைக்கும், பென்சிலாவது கிடைக்கும். நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா ஏதோ ஒரு கிஃப்ட் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே இருக்க வேண்டிய வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. இது வரைக்கும் உட்கார்ந்திருந்த செவ்வாயுமே அப்படியே நகர்ந்து அந்த இடத்தை நோக்கி போகும்போது நட்சத்திரநாதன் வீட்டுல இருந்த செவ்வாயுமே நகர்ச்சியை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து போஸ்ட் பண்ண போறாரு. ஸோ ஒன்பதாம் வீட்டு அதிபதி அப்படியே மாறுறது அப்படின்றதுமே ஒரு பதினோராம் இடத்தை நோக்கி நகரும் போது வாவ் சூப்பர். ஸோ எனக்கு தெரிஞ்ச முதல் பதினைந்து நாட்கள் கவனமாகவும் அடுத்த பதினைந்து நாட்கள் கெத்தாவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நீங்க படிக்கிற ஆயில் நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீர்களானால் இந்த தடவை பயங்கரமா படிக்க போறீங்க. எஃபெக்ட் நிறைய போடுவீங்க. பட் அதுக்கான என்ன சொல்றது, படிக்கணுன்ற உந்து சக்தி இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் காம்பினேஷன் வந்து நல்ல புத ஆதித்ய யோகம், புத்தி கூர்மையை புத்திசாலித்தனத்தை இன்க்ரீஸ் பண்ணும்போது கேது ஆஹ் ஒரு மாதிரியான தடையை கொடுக்கும். அதே நீங்க பதினைந்து வயதுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களா இருந்தா நான் எக்ஸ்ட்ராடனரியா ஒரு டீப் நாலேஜ்ல, டீப் அனலைஸ்மெண்ட்ல யூனிக்கா ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணி அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். நான் சொல்ற விஷயம் புரியுதுல? எந்த வயதுக்காரர்களுக்கு இந்த கேது எப்படி வேலை செய்யும்ன்றது இப்படிதான். அதே மாதிரி நீங்க இருபத்தைந்து வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களா இருந்தா வாவ் சூப்பர். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தொழில் விருத்தி, வியாபார வெற்றி எல்லாம் கிடைக்கும் போது, நிறைய கிஃப்ட் கிடைக்கும் போது நான் மேல சொன்ன எல்லா விஷயத்தையும் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே நீங்க போட்டுக்கோங்க. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் அல்லலெல்லாம் தீரக்கூடிய மாதம். ஆனா என்ன, கொஞ்சம் கண்டிப்பாக பட்ஜெட்ல துண்டு இல்ல போர்வே விழப்போகுது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முன்கூட்டி இந்த மாசமே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வருமானம் வரக்கூடிய இடத்தில் ஏதோ ஒரு தடையை, ஏதோ ஒரு விஷயத்தை கேது அங்க உட்காந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. யாரோட சேர்ந்து? சூரியனோட சேர்ந்து. அப்போ போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரியன் இரண்டாம் இடத்தில் வந்து ஆட்சி பலம் வாங்கியிருந்தாலும் கேது அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுன்றது கொஞ்சம் வருமானம் தரக்கூடிய இடத்துலையும் நான் சொன்ன மாதிரி இந்த முகம் சார்ந்த இடத்துலையும் சில சில பிரச்சனைகளை அது உண்டாக்கி கொடுக்கலாம். ஓகே, திரும்ப அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா சனியுடைய பொசிஷனுமே ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமாகத்தான் இருக்கு. என்னதான் வக்ர சனியா இருந்தாலும் அங்க இருந்து நட்சத்திரநாதனை பார்வை செய்ய போறான்ற போது சனி புதனுடைய காம்பினேஷன் அப்படின்றதே சூப்பர். அது ஒரு பெரிய ஒரு நல்ல பொசிஷனை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லெல்லாம் தீரக்கூடிய மாதமாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அவரை பிடிச்சுக்கோங்க. வேற யாரும் வேணாம். அங்க போனீங்கன்னா விநாயகர் இருப்பார், செந்தூர விநாயகர். அவர் தான் இந்த தடவை உங்களுக்கான கடவுள். திருவண்ணாமலை ஐயனை பார்த்துட்டு அருணாச்சலேஸ்வரரை பார்த்து தினம் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய செந்தூர விநாயகர் ஒரு வழிபாடு செய்து விட்டு வர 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 இந்த தடவை நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாகத்தான் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. முடினா பௌர்ணமி வரைக்கும் ஒரு தடவை கிரிவலம் போயிட்டு வந்துருங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த தடவை வழங்கும். சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா ஆஹ் நம்ம வீட்டுல வந்து வேற அங்கிருந்து சுக்கிரன் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். முதல் பதினேழு நாட்கள் கொஞ்சம் செலவுகள், வீண் செலவுகள்லாம் வராமல் இருப்பதற்கு கண்டிப்பாக ஒரு பௌர்ணமி வழிபாடு இல்ல மூணு வாக்கு தேவைங்க. நீங்க பௌர்ணமிக்கு போய் கிரிவலம் தான் போன அவசியம் இல்லை. உங்க வீட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே இப்படி மூணோட வா போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ராசிநாதனை கூப்பிட்டு நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஐயோ பாவம் இந்த பிள்ளை நடையா நட நடக்கிறான், வருமானத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறான், கொடுத்துடலான்னு கொடுத்துருவாரு. Okay clear. நீங்க திருவண்ணாமலை தான் போய் சுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் ஒரு தடவை சுத்தினாலும் சரி, இல்ல நீங்க மூணோட வாக் போனாலும் சரி, எப்படியோ இந்த தடவை நிலவின் ஒளி உங்கள் மீது படுவதற்கான ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கி கொண்டீர்களே ஆனால் மற்றவர்களுடைய புகழ் வெளிச்சம் உங்கள் மீது வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறார். அவ்வளவுதான். இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக அயில் நட்சத்திரக்காரர்கள் குதிரை பார்ப்பீர்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவும் எஸ்பெஷலி வெள்ளை கலர் குதிரை இல்ல சாம்பல் கலர் குதிரையை பார்க்கலாம். இன்னும் சில பேர் சீருடை அணிந்து அது மேலே யாராவது காவலர்கள் போற மாதிரியான விஷயத்தையும் பார்க்கலாம். எங்கேயாவது போகும்போது குதிரை படம் பார்க்கறது, இல்லை யார் வீட்டில் குதிரை படம் ஒட்டி இருக்கிறது, இல்லை நீங்க போகும்போது குதிரை பார்க்கறது, மொபைல் திறந்தா குதிரை தெரியுதுன்ற மாதிரி குதிரை உங்களோடு கனெக்ட் ஆகிறது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெட்டு வேகத்துல உன் லைஃப்பை நான் மாத்த போறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு பிரபஞ்சம் உங்களுக்கான சமிக்கைகளை கொடுத்து கொண்டு தயாராக இருக்கிறது. நட்சத்திரநாதன் அவருடைய சொந்த இடத்தை அமரக்கூடிய இந்த காலம் உங்களுடைய புகழின் உச்சத்திற்கான காலமாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. கவனம் கொஞ்சம் தேவைப்படக்கூடிய காலம் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஆரம்பம்.